Introducing the all-new Italiano range of pizza. Mmm, Pizza Ultimo!
அரசு பதிவு செய்யப்பட்ட மற்றும் உதவி வைத்திய அதிகாரிகள் சங்கம் மேற்கொண்டுள்ள பணி பகிஷ்கரிப்பு இன்றும் தொடர்கின்றது. சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலைகளுக்கு சென்ற நோயாளர்கள் இந்த பணி பகிஷ்கரிப்பினால் இன்றும் அசௌகரியத்தை எதிர்நோக்கியதாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் கூறுகின்றனர்.
நெலுபேவ பிரதேச வைத்தியசாலைக்கு இன்று முற்பகல் வந்திருந்த நோயாளர்கள் சிரமத்தை எதிர்நோக்கினர். தாய்சேய் சிகிச்சை பிரிவுக்கு இன்று காலை வந்திருந்த அநேகமானவர்கள் சிகிச்சை பெற முடியாமல் அசௌகரியத்தை எதிர்நோக்கியதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை நாடளாவிய ரீதியில் உள்ள தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு வைத்தியசாலைகளில் கடமையாற்றும் வைத்திய அதிகாரிகள் இந்த பணி பகிஷ்கரிப்பில் இணைந்து கொண்டுள்ளதாக அரசு பதிவு செய்யப்பட்ட மற்றும் உதவி வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் டாக்டர் மஹிந்த லியனகே கூறியுள்ளார். குறித்த வைத்தியசாலைகளில் பணியாற்றும் சுமார் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது வைத்திய அதிகாரிகள் பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அரசு பதிவு செய்யப்பட்ட மற்றும் உதவி வைத்திய அதிகாரிகளுக்கு தொடர்பாடல் கொடுப்பனவுகளை வழங்குவதற்கான இயலுமை இல்லை என சுகாதார அமைச்சின் செயலாளர் டாக்டர் நிஹால் ஜாயதிலக கூறியுள்ளார்.